Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம வாயில் வச்சதுமே கரையக்கூடிய அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கிற செட்டிநாடு உக்காரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிப்பியை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்திருக்கேன். இதை ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வறுக்காமல் இருந்தால் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்து ரெண்டு மூணு டைம் அலசிட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சே சேர்த்துட்டு மிதமான தீயில் நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்து வச்சிடலாம். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு உடச்ச மண்டை வெல்லம் சேர்த்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. உங்களுக்கு sweet ரொம்ப பிடிக்கும்னா ரெண்டரை கப்பு கூட வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் எந்த பாகுபதமும் வர தேவையில்லை, நல்லா கரைஞ்சா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. பாசிப்பருப்பை கரண்டியை வச்சு குழச்செல்லாம் விடாதீங்க, அதுவே நல்லா வ வெந்து தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். நமக்கு இந்த sweet செய்கிறதுக்கு முக்கால் கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். கா கப்பை கடைசியில் ஊற்றலாம். இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நம்ம பாசிப்பருப்பு எதில் எடுத்தோமோ அதுலேயே எல்லா அளவுகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரவையை நெய்யில் வறுத்தெடுங்க. ஆனால் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த ரெசிபிக்கு நிறைய நெய் தேவைப்படும். பட் எப்போவோ ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்து அதையும் அந்த நெய்யிலேயே வறுத்து விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம எதுவும் மசிச்சுலாம் விடலை. அதை எடுத்து போடும்போதே அது மசிஞ்சு தான் வந்திருக்கு. ஸோ நல்லா வெந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பார்த்தா கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நல்ல பதத்துக்கு வந்துடும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகு சூடாக இருக்கணும். ஒருவேளை சூடு ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். இப்போ இந்த வெள்ளைப்பாகையும் பாசிப்பருப்போடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வந்துடும். இந்த டைமில் ஒரு கால் கப்பு நான் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா நெய், அதை சேர்த்துக்கோங்க. அது கூடயே நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி, அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், உக்காரை ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்மளும் ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் குழந்தைக்கு கொடுத்தோம் திருப்தியில் இருக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.